Hi, I am Yuva Krishna. Daily one GK from news paper பகுதியில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாய்கள் பத்தின GK தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா நாய்களுக்கு தமிழ்ல பல பேர் உண்டு. அக்கன், அனகன், யகினம் போன்று பல. மாணிக்க வாசகர், தாயுமானவர், திருமூலர் இவங்க எல்லாம் தன்னுடைய பாடல்ல நாய்களை கீழ்த்தனமா தான் பேசிட்டு வந்திருக்காங்க. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? திருவள்ளுவர் நாய்களை எதற்கும் ஊமையாக காட்டவே இல்லை. பொதுவா நாய்களுக்கு வெறி பிடிப்பது அல்ட்ரா ஒலி அலைகள் என்கிறார்கள். நாய்களுக்கெல்லாம் வெறி பிடிச்சு அது கடிச்சது, நம்மளை கடிச்சதுன்னா முன்பெல்லாம் 21 ஊசி தொப்புளை சுற்றி போடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் நவீன சிசிவி மருந்துகள் கொண்டு கையில மாத்தி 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 போட்டுக்கலாம். அதுவும் வெறும் 5 ஊசிகள் போட்டாலே போதும். ஓகே, இன்னைக்கான கேள்வி என்னன்னா, எந்தெந்த கால இடைவெளி விட்டு இந்த 5 ஊசிகளை போடணும்? உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நேத்துக்கான கேள்விக்குரிய பதில் என்னன்னா, A Flight of pigeons. நன்றி.